ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எங்கள் வீட்டில் ஒரு கூட டிராகன் ஃப்ரூட்டு பறிக்க முடியாமல் பறித்து ஆள் வச்சு தூக்கிட்டு வந்தாங்க மாடியில். பார்த்தீங்களா? காட்டுறட்டா பாருங்களே. டண்டட பார்த்தீங்களா? எம்பூட்டு பெருசு. இப்படி வெம்பி வெம்பி கொட்டி போயிடுதுங்க. வருது எல்லோ கலர் வளர்க்குது பாருங்களேன். இதை கட் பண்ணி காட்டட்டா? இதை கட் பண்ண ஒரு கத்தி எடுத்துகிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். உள்ளே எதுவும் விதை இருக்கா? இதை கட் பண்ணு, கையை மட்டும் வச்சு. புல்ல இருக்கா? கட் பண்ணு, கட் பண்ணு, பண்ணு. அங்கே கட் பண்ணு, கட் பண்ணு, கட் பண்ணு, கட் பண்ணு. ஓஹோ, இங்கே பாருங்களே விதையை கொஞ்சோண்டு. அதுவும் அவங்களும் டிராகன் புருட்டுங்கிறத காட்டிட்டாங்க. இங்கே பாருங்க, பாருங்க எங்கள் வீட்டு டிராகன் எப்படி இருக்குது பாருங்க. இப்படி கொட்டுனா எப்படிங்க தண்ணி ஊற்றுறது, பாதுகாக்கிறோம். ஆசைக்கு பறித்து எப்படிங்க சாப்பிட்றது? இப்படி வெம்பி வெம்பி கொட்டி போயிடுது. இது என்ன காரணம்ன்றே தெரியலை. பாருங்க எங்கள் வீட்டில் பறித்த டிராகன் ஃப்ரூட்டை. அஸ்ஸலாமு அலைக்கும்.